Parasara YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் பேசுகிறேங்க. இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக பல கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறேன். ஜோதிட ரீதியான கருத்துக்கள், உங்களுக்கு தேவையான கருத்துக்கள், ஜாதகத்தை பார்த்து உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாடு, உங்களோட ராசித்தன்மையெல்லாம் எவ்வாறு என்பதையெல்லாம் பதிவிட்டிருக்கிறேன் நண்பர்களே. அனைவரும் இது பார்த்து உங்களோட கருத்துக்களையும் உங்களோட லைக்குகளையும் மறக்காமல் பதிவிடுங்கள். இன்று வந்து பதிவு என்று பார்க்கும்போது, இந்த 2025ஆம் ஆண்டு சனி பயிற்சி காலம், அதாவது மீனராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா இந்த சனி பயிற்சி வந்து திருக்கணித ரீதியாக அந்த சனி பயிற்சி ஆகுதுங்க. அதற்கு உண்டான ஒரு பலனையும் உங்களிடத்தில் சொல்லி, ஏன்னா மீனராசிக்காரங்க வந்து தங்களோட ராசியிலே ஜென்ம சனி வருகிறார். ஜென்ம சனி வந்தால் எங்களை என்ன பண்ணுவார் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேள்வி இருக்குதுங்க. ஏன்னா மீனராசியில் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், 3 நட்சத்திரம் இருக்குதுங்க. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் பெரிய ஒரு மனக்குறையும் இருக்குதுங்க. மனசில் ஏதோ ஒரு தடுமாற்றங்கள், ஒரு பதட்டங்கள், ஏதோ ஒரு சொல்ல முடியாத ஒரு நிகழ்வையெல்லாம் இந்த காலகட்டம் ஏதோ சொல்லுதோ அப்படிங்கிற ஒரு ஏக்கங்கள் உங்களுக்கெல்லாம் இருக்குதுங்க. மீனராசிக்காரங்களுக்கு இருக்கும் மனதளவில். இதை நாம் எந்த மாதிரி ஒரு தெரிந்து கொள்ளலாம் என்பதற்காக இந்த ராசி பலனை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா நான் சொல்லக்கூடிய இந்த ராசி பலன் பொதுவான ஒரு ராசி பலன். பொதுவாக இருந்தாலும் இது சரியாக வருகிறது என்று நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டாங்க. அந்த சரியா வர்றதுனால தான் எனக்கும் இந்த ராசி பலனை சொல்றதுக்கு ஆர்வம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இல்லாட்டி நான் வந்து என்னடா அதை சொல்லிட்டு ஜாதகத்தை மட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் ராசி பலன் சொல்வது சரியா வருது, நீங்க சொன்னது ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்றதுனால எனக்கு ஒரு மகிழ்ச்சியும் கொடுத்துச்சுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த மீனராசிக்காரங்களுக்கு சனி பகவான் இப்போ விரயச்சனி நடக்குதுங்க. விரயச்சனி அடுத்து ஜென்மச்சனி வருங்க. ஜென்மச்சனி இருந்தால் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு ஒரு ராசியில் சனி பகவான் வந்துட்டாருனாவே அந்த ராசியோட உடல்காரகன் சந்திரன் அந்த இடத்துல தான் இருப்பாங்க. இப்ப சந்திரனோட சனி வேற சேர்க்கை பெறார், ராகு வேற அங்க இருக்கார். அப்ப சந்திரன் சனி சேர்க்கை பெற்றாவே புனர்பூ தோஷம்னு சொல்லுவோம். அதாவது புனர்பூ சந்திரன் சனி, சந்திரன் வந்து ஒரு வேகமா பயணிக்கக்கூடிய ஒரு கிரகங்க. சனி வந்து ஸ்லோவா பயணிக்கும். நீ என்னடா வேகமா போற, என்னால வேகமா வர முடியாது, நான் நடந்துதாண்டா வருவேன், நீ வேணா போடா அப்படிங்கிற மாதிரி சனி சொல்லிடுவாருன்னு வச்சுங்களேன். சனினால வேகமா பயணிக்க மாட்டார். ஆனா அவரோட புத்தி பார்த்தீங்கன்னா வேகமா செயலிக்கும். இவன் போய் சேர்றதுக்குள்ள இவன் எதுக்கு போறான், என்னத்துக்கு போறான்னு சனி யோசனை பண்ணணும்னு வச்சுங்களேன். அந்த நிலைப்பாட்டை சனி பகவான் கொடுத்துருவார். சனி அதாவது சந்திரனுக்கு வேகம் அதிகம், சனிக்கு வந்து நிதானம் அதிகம், பொறுமை அதிகம்னு வச்சுக்கோங்க. பொறுமைத்தின் சிகரம் என்று சொல்லக்கூடியது சனி பகவான் ஒருவர் தான். அப்ப அவர் வந்து உங்க ராசிக்கு எந்த ஆதிபத்தியம் பெறுகிறார்? மீனராசிக்காரங்களுக்கு சனி பகவான் என்ன ஆதிபத்தியம் பெறுகிறார்? அதாவது லாபாதிபதியும் அவர் தான், விரையாதிபதியும் அவர் தான். லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக சனியும், விரயத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக நித்திரை சுகத்தை கொடுக்கக்கூடியவரும் அவர் தான் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்ப சனி பகவான் வந்து உங்களுக்கு ஜென்மத்துக்கு வரும்போது இந்த ஜென்ம சனிங்கிறது யாரோட சேர்க்கை பெறாரு? உங்களுக்கு சந்திரன் பூர்வ புண்ணியாதிபதி அவர் மீனராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் வந்து 3இல் உச்சம். அதாவது இவங்களுக்கு முயற்சி ஸ்தானம் எப்பவுமே வெற்றி பெறுங்க. மீனராசிக்காரங்களுக்கு ஒரு முயற்சி எடுத்தாங்கன்னா அவங்க வந்து 100% அதை வந்து அலசி ஆராய்ஞ்சு அது வெற்றி காணக்கூடிய நபர்களாக இருப்பார். வெளியே யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. ஒரு நிகழ்வு செய்யறாங்கன்னா, ஏன்னா அவங்க 5ஆம் அதிபதி வரக்கூடிய சந்திர பகவான் 3இல் உச்சம் பெறக்கூடிய தன்மையாக தான், அதாவது அவருக்கு 8ஆம் இடத்துல நீசம் பெறக்கூடிய தன்மை மீனராசிக்காரங்களால எந்த ஒரு விஷயத்தையும் அதிகம் வெளியில பகிர்ந்து கொள்ள மாட்டாங்க. யாருக்கிட்ட பகிர்ந்து கொள்ளுமோ அவங்ககிட்ட தான் பகிர்ந்து கொள்வாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப மீனராசிக்காரங்க இருக்கிறதுலயே ஒரு சிறந்த அறிவாளியும் கூட, சிறந்த புத்திசாலியும் கூட, சிறந்த முயற்சி ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சந்திரன் அவங்களுக்கு உச்சமா இருப்பது ஒரு சிறப்பை தருதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா 5ஆம் இடத்துல ஆட்சியும் 3ஆம் இடத்துல உச்சமும் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அவங்களுக்கு புத்தி சார்பா இருக்கும், தன்னோட முயற்சி சார்பா இருக்கும், வெற்றிகள் அதிகமாக பெறக்கூடிய ராசி மீனராசிக்காரங்க தான். அப்ப இந்த மீனராசிக்காரங்களுக்கு இப்ப ஜென்ம சனியா வரக்கூடிய சனி பகவான் லாபாதிபதி விரயாதிபதி சந்திரனோட சேர்க்கை பெற்றிருப்பது இவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு தன்மையை கொடுக்கும் அப்படின்னா உடல் ரீதியான ஒரு பிரச்சனையை கொடுக்குங்க. மருத்துவ செலவுகள் அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மையும், மனதளவில் ஒரு போராடக்கூடிய தன்மையும், மனதளவில் ஒரு சோர்வு அடையக்கூடிய தன்மையும், நம் இருக்கிற இடத்துல நம்ம பாட்டுக்கு செவனேன்னு தானே இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தா கூட மற்றவங்களை வந்து பிரச்சனைக்கு வரக்கூடிய தன்மையெல்லாம் இந்த ராசிக்காரங்களுக்கு வருங்க. இதெல்லாம் இவங்க வந்து ஒரு முறியடிக்கக்கூடிய தன்மை எந்த மாதிரி முறியடிக்கலாம் அப்படின்னா, இவங்களுக்கு ஒரு ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, செவ்வாயோட வழிபாடு, அதாவது முருகனோட வழிபாடு சிறப்பை தரும். ஏன்னா இவங்களுக்கு பாக்கியத்தை கொடுப்பதே 9ஆம் இடம் தாங்க. அது விருட்சகம். விருட்சகம் தான் உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கும். அங்க செவ்வாய் உச்சம், ஆட்சி பெறக்கூடிய தன்மை, ராகு கேது உச்சம் பெறக்கூடிய தன்மை அந்த இடத்துல இருக்குது. அப்ப செவ்வாய் ஆட்சி 2ஆம் இடத்துலயே ஆட்சி, 9ஆம் இடத்துலயே ஆட்சி. ஆட்சி பெற்ற கிரகம் 10ல் போய் உச்சம் பெறுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது 11ல வந்து உச்சம் பெறக்கூடிய செவ்வாய். அப்ப செவ்வாய் வழிபாடு செய்யும் போது இவங்களுக்கு குடும்பஸ்தானம் நல்லா இருக்கும், அதே மாதிரி பாக்கியம் நல்லா இருக்கும், அதே மாதிரி லாபங்கள் கிடைக்கும். இந்த மூன்றுமே இவங்களுக்கு முருகனோட வழிபாடு சிறப்பை தரும் அப்படிங்கிற ஒரு தன்மை. முருகன் வழிபாடுங்கும் போது நீங்க ஒரு முருகனை மட்டும் வழிபட்டா போதுமா? முருகன் எங்கெங்க இருக்காரோ அத்தனை முருகனையும் நீங்க வழிபடலாம். ஏன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துலயும் செவ்வாயோட வீடு, 9ஆம் இடத்துல செவ்வாயோட வீடு, 11ஆம் இடத்துலயும் செவ்வாய் உச்சம். அப்ப அந்த தன்மையை காட்டுதுன்னு வச்சுக்கங்களேன். அப்ப முருகன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அருளையும், இந்த செவ்வாவோட இந்த 7.5 இந்த ஜென்ம சனியோட தன்மையை வேகத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல் இந்த செவ்வாய்க்கு உண்டு. ஏன்னா செவ்வாயும் சனியும் பார்த்தீங்கன்னா பகை. அந்த செவ்வாயை வேகப்படுத்தும் போது சனியோட தாக்கமும் குறைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப முருகன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும், தெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். ஆன்மீக ஒரு வழிபாடெல்லாம் வந்து நீங்க எங்க வேணாலும் போகலாம். ஆன்மீக வழிபாடு மிக மிக ஒரு சிறப்புங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்ததாக உங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்ப சனியோட பார்வை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மீனராசியிலிருந்து சனி வந்து 3ஆம் இடத்தை பார்ப்பாரு.
மூணாம் இடங்கிறது உங்களோட முயற்சிக்கு தடையை அதிகம் கொடுப்பாருங்க. முயற்சிக்கு ஒரு முறைக்கு, 2 முறைக்கு, 3 முறைக்கு நீங்க ஒவ்வொரு காரியத்துக்கும் போய் தான் ஆகணுங்க. உங்க முயற்சியை வேற ஒருத்தர் மூலியமா நீங்க செய்யும்போது அது வெற்றியை தருங்க. நீங்களே எல்லாத்துக்கும் போயிட்டு இருந்தீங்கன்னா அது தோல்வியாயிரும். உங்களுக்கு பிடிச்சவங்கள, உங்களுக்கு நம்பிக்கையானவங்களை வச்சு அந்த முயற்சிக்கு நீங்க வந்து ஒரு ட்ரை பண்ணீங்கன்னா அது கிடைக்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க. ஆனா முயற்சி அதிகமா எடுக்கணுங்க. முயற்சி எடுக்க எடுக்க உங்களுக்கு வெற்றியை தருங்க. இல்லாட்டி நம்மளை சோர்வடிக்க சொல்லி, சோர்வாக்க சொல்லி நம்மளை வந்து சனி பகவான் வந்து அதாவது மட்டப்படுத்திடுவார், மங்குபடுத்திடுவார், நம்ம செயல்பட முடியாத தன்மை உண்டாக்கிடுவார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அப்ப முயற்சி எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ நமக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். அடுத்ததாக சனி பகவானோட பார்வை ஏழாம் பார்வையாக உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்தை கலசர ஸ்தானத்தையும் நண்பர்கள் ஸ்தானத்தையும் பார்க்குறாங்க. அப்போ உங்களுக்கு மீனராசிக்காரங்க இயற்கையாகவே ஏழாம் இடம் பாதகம் தான். அப்ப ஏழாம் இடம் நண்பர்களோட ஸ்தானம், மனைவிங்கிற ஸ்தானமும் அதான். அப்ப ஏழாம் இடத்தை சனி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நண்பர்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்க. உங்களுக்கு மனைவியா வரக்கூடியவங்களுக்கு, கலஸ்தரம் என்று சொல்லக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு மருத்துவ செலவையும் அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு உடல் உபாதைகளையும் கொடுத்து அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு மனக்கசப்பை, மனப்போராட்டத்தையும், ஒரு வீண் விவாதங்களையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா சந்திரனோட நட்சத்திரம் அங்க இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அஸ்த நட்சத்திரம் இருக்குது, அங்க உத்தர நட்சத்திரம் இருக்குது, சித்திர நட்சத்திரம் இருக்குது. அப்ப பாக்கியாதிபதி நட்சத்திரம் அங்க இருக்கிறது சிறப்புங்க. அஸ்த நட்சத்திரம் இருப்பது சிறப்புங்க. ஆனா அங்க ஆறாம் அதிபதியோட நட்சத்திரம் இருக்குது பாருங்க, அது சிறப்பு இல்லைங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப அந்த ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதனால நட்பு வட்டாரத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்கள் மனைவிக்கு அவங்களுக்கு வந்து அவங்க இடத்தில் நீங்க வந்து ஒரு சண்டை சச்சரவு, ஒரு வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மீனராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம். இந்த காலகட்டத்தில் கூட்டு பிசினஸ் எதுவும் செய்யாம இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை தரும். ஏன்னா யார்கிட்டயும் நண்பர்களோட போய் ஒரு கூட்டு பிசினஸ் செஞ்சீங்கன்னா நிச்சயமா அது பிரச்சனையை உண்டாக்கி அவங்களுக்குள்ள உங்களுக்கு கருத்து வேறுபாடு வந்து ஒரு பாதகத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது சனி பகவானோட பார்வை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 10ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்குது. சனி பகவான் 10ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்குது. அந்த இடம் தொழிற்ஸ்தானம். தொழிலுக்கு கர்மக்காரங்க கர்மஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு. அப்ப தொழில் நல்லா இருக்கும். மீனராசிக்காரங்களுக்கு சனி பகவானுக்கு 10ஆம் பார்வை எப்பவுமே ஒரு சிறப்பு பார்வைங்க. அப்ப கர்ம நிகழ்வுகள், ஒரு கெட்ட காரியங்கள் அதிகம் வந்து இவங்களுக்கு போனா கூட வந்தா கூடங்க ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் அதுக்குண்டான தொழிலையும் கொடுத்துருவாருங்க. தொழிலையும் கொடுப்பார், தொழிலுக்கு உண்டான தன்மையை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. தொழில் நிலை நல்லா இருக்கும். கூட்டு பிசினஸ் சிறப்பு இல்லை. தொழில் பெருசா முதலீடு செய்யக்கூடாது. முதலீடு செஞ்சா அது நமக்கு பெருசா ஒன்றும் கெயின் இருக்காது. ஏன்னா அந்த குரு பாருங்க, மீனராசியோட அதிபதியா இருந்தா குரு தான். அந்த அதிபதி பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இப்ப இருக்கார். அடுத்தது வந்து மே மாசம் வந்து அவர் வந்து 4ஆம் இடத்து பாதகத்துக்கு போறார்.
அப்ப அந்த 4ஆம் இடங்கிறது ஒரு சிறப்பு இல்லைங்க. குரு கேந்திரத்தில் சுபகிரகம் கேந்திரத்தில் இருந்தால் தோஷத்தை கொடுக்குங்கிறான் ஜோதிட சாஸ்திரத்துல. அப்ப சுபகிரகம் கேந்திரம் பண்ற பாதக இடத்துக்கு போகுது. அப்ப பாதகத்துக்கு போகும்போது நமக்கு வந்து ஒரு சொந்தத்துல பிரச்சனை, சொத்துல பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, இப்படி நம்ம உடலுக்கு வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய தன்மையெல்லாம் அந்த சுகஸ்தானத்தை கெடுக்கக்கூடிய தன்மையாக லக்னாதிபதி 4க்கு போகும்போது அந்த பிரச்சனையெல்லாம் ஏற்படுங்க. இருந்தாலும் லக்னாதிபதியோட பார்வை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, குருவோட பார்வை சிறப்பா இருக்குங்க. ஏன்னா குரு பார்வை பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வையாக அவர் வந்து 8ஆம் இடத்தை பார்ப்பார். 8ஆம் இடங்கிறது ஆயுள் தீர்க்கம். ஆயுளுக்கு உண்டான ஒரு பிரச்சனை வந்தாலும் அதுல வந்து எந்த ஒரு நோய் எது இருந்தாலும் விடுதலை பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை குருவோட பார்வை சிறப்பை தருங்க. அடுத்து 7ஆம் பார்வையாக 10ஆம் இட தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. தொழில் நல்லா இருக்கு. நான் சனியே பார்க்கும்போது தொழில் நல்லா, சனியும் குரு சேர்ந்து பார்க்கும் தொழில் ஒரு நிலையாக தன்மை இருக்கும். அடுத்தது 9ஆம் பார்வையாக அவர் வந்து பார்க்கக்கூடிய இடம் விரயஸ்தானத்தை பார்க்குறார். 9ஆம் அதாவது 12ஆம் இடத்தை, ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்ப சுப விரயங்கள் அதிகமாக மீனராசிக்காரங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும் நண்பர்களை ஏற்படுத்தும் என்பது உண்மையான நிகழ்வு. அதனால குரு பார்வை உங்களுக்கு பார்க்கக்கூடிய இடம் எல்லாமே ஒரு சிறப்பான இடத்தை பார்க்கல. அது ஒரு மீன் 8ஆம் இடத்தை பார்க்குது. 8ஆம் இடத்தை பார்க்கும் ஆயுள் நல்லா இருக்கும். 12ஆம் இடம் பார்த்து விரய செலவு சுப விரயமா போகும், அது நல்லது. ஆனா 10ஆம் இடத்தை தொழிற்சாலத்தை பார்க்கும்போது தொழில் நல்லா இருக்குங்க. அப்ப இந்த நிகழ்வெல்லாம் குருவோட பார்வை நமக்கு ஓரளவுக்கு ஒரு நன்மை அளிக்குது. சனியோட பார்வை நமக்கு வந்து ஒரு தீமை அளிச்சாலும் தீமையான இடத்தை பார்க்கறதுனால அது ஒரு நன்மையே அப்படிங்கிற நேரடி பார்வையை 6ஆம் இடத்தை 7ஆம் பாதகத்தை பார்க்கறதுனால அதுல ஒரு நன்மையை கிடைக்குது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. மீனராசிக்காரங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு இந்த சனியோட ஒரு நிலைப்பாடும் அவங்களுக்கு பல போராட்டமான ஒரு தன்மையும், போராடினாதான் ஜெயிக்க முடியும், போராடினாதான் வாழ முடியுங்கிற ஒரு தன்னிலையை ஏற்படுத்தி கொடுப்பார் நண்பர்களை. நீங்கள் உங்களோட முயற்சியை ஒன்றுக்கும் மேற்பட்டு செய்வது சிறப்பை தரும் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். மீண்டும் ஒரு ராசி பலன் சந்திப்போம்.